ஏய், என்னடா அது ஓட்ட ஆட்டோ ஊர் ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆடிங்க இருக்குது.
ஐயா வணக்கம்.
பணமா?
என் நாடு முல்லை நாடு.
அட இந்து மாட்டான்.
எடுத்து போட்டுமா அந்நாட்டு காவல்காரன்.
டேய், இன்னுமா எங்கிட்டயா சொல்லிங்கிறா?
உனக்கு ஓலை வந்துக்குதுங்க.
கோலியா 1000 எவ்வளோ?
ஆமா, 2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தம், கட்டுற கூலி போடாப்பா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஐயா
அவன் 1008 வேலை சொல்றான், 2000 எல்லாம் அடக்குமா? என்ன வேலை சொல்றேன்?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் வேலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதுமா ஏட்டா? டேய் ஆஹா, என்ன வந்துக்குதோ?
வச்சேன். இந்தாங்க ஐயா.
கல்யாணம் பத்திரிக்கையா? கல்யாணம் வந்தா பொண்டாட்டி பிள்ளைலாம் கூட்டுன்னு போய் ஒரு கட்.
டேய் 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 டேய்,
அம்மா வர சொல்லுவா, அப்படி வரணும். ஐயோ, இது போல ஒரு நான் எதிர்பார்க்கலைங்க, எதிர்பார்க்கல.
என்னடா வந்தது? இந்த விளங்காதவன எதுக்கு எடுத்தாலும் அழுவுற?
நான் என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்?
என்னடா சொல்ற?
ஐயோ, எவனோ தெரியாத எழுதி வச்சுக்கிறாங்க, தெரியாத எழுதி வச்சுக்கிறான்.
என்ன இதை வச்சுக்கிது?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். அவன் ஒன்லி ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவன தமிழுக்கே தத்தி முத்தி ஆங்கிலம் ஒன்று வாழுதா உனக்கு?
ஆனா விடுங்க, நீங்க வேற. எவன் எதுனானே தெரியல.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாழினி, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறவனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலமாக நீ செலுத்த கணத்திற்காக இந்த லீதம் கண்ட ஒரு வார காலத்திலே எனக்கு நீ கப்பப்பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முரசு.
அட இதான் கீதா. கப்ப பானமா? ஐயோ, அடங்க காலா ஓய்.
ஐயா
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணி இளம் பெண்களுக்கு மஞ்சள் அடித்து பணிபுரிந்தாயா?
ஐயா
நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல அண்டு வெட்டினா? இல்ல ஏத்தா மகாலோ?
ஐயா,
எதுக்காக கப்ப பணம்? துடிக்கிற மீசை அடக்கி அடக்கி அந்த அடக்கி தான் துண்டாகி விட்டு போனா மகாலோ.
சுருங்கி விட்டது மீசை.
அவன் தூதுவனாக வந்தவன், அம்பை எய்தவன் அங்கிருக்க,
ஆ, அப்ப நீ ராவணன், நான் கும்பகர்ணா, ஒரு ஆஞ்சநேயர்.
அவன் ராமன்.
ஆ, தூக்கிட்டாரு ஆளு.
டேய், நீ எப்போது தூதுவனாக வந்ததா பிழைத்தாய்.
சரி,
காலையில போட்டு தள்ளிட்டு போனோம்.
இது வந்தார வாழ வைத்த நாடு, உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது,
ஆ
ஆ
உணவருந்தி உண்ணாடு செல். சொன்னானே போர் என்று, அவனை போரிலே பணத்தை பெற்றுக் கொள்ள சொல்.
சொல்றா, பாத்துக்கலாம்.
போயிட்டு வா.
ஆகட்டையா ஐயா,
டாய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புறது என் கடமை.
நல்லதுங்க.
உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ. ஏய், இது எதுக்கு தரேன் தெரியுமா?
தெய்வமே, எதுக்குங்க
நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது.
வாயே திறக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
போடா. என்ன அவன் வாழ்த்துக்கணும் வந்தான்?
டாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரா?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா, அந்த ஆள் ஆளை கண்மை.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
சரி வா, நம்ம கூட்டின்னு வரலாம் வா.
விரைவாக சென்று ஆள வந்தான். அவை கிடைத்து
சாபாஷ்! எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ராஜ நடை, எனது உடை எதிரிகள் நட்டுக்கு போனாய், எனது வாள் எதிரிகள் எள்ளுக்கு தோல், எனது பேச்சு எதிரிகள் நட்டுக்கு மூச்சு. அண்டங்கள் நண்டங்கள் பிண்டங்கள் கடிகள் அட்டமகா சக்தி கத்திர பிரசக்தி எடுப்பேன் கொடுவான் முடிப்பேன் தொடர்கதை. அல்ல என் உயிர் அல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிமரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னரை சந்திக்க வேண்டாம்.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார்.
மன்னா, பின்னும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்த முறை வகுத்து மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர்.
என்ன நரம்பு நோய் அப்படியே?
அதற்கேற்றார் போல் வாழ்நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழப்பி என்ற குரலுக்கு ஏற்றார் போல் இந்நாட்டையா இந்நாட்டு மக்களையா கண்ணியவோல் கற்று வரும் மாமன்னர்களே, முப்படை தளபதி ஆள வந்தான் தலைவர்கள்.
நரம்பு நோயே தான். அட்ரஸ். ம் போட்டு முடியலாம் வளர்க்குறீங்க.
ஆளவந்தா, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும், உளமாற மாட்டேன்.
ம்
ஆகட்டும் அண்ணா,
இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
புரியவில்லையே?
மாற்றான் படைகளுக்கு மனமுக்கு என்னாடு தரங்கட்டி விட்டேன். இனி உன்னை நம்ப தயாரா இல்லை. எப்போது அவன் போர் என்று சொன்னானோ நானே சென்று வெற்றி
ஐயா நில்லுங்க ஐயா, நில்லுங்க.
மன்னா,
வயசான காலத்துல என்ன போய் வீந்துக்குன்னு வர போறேன். போ உக்காரு, போ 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 தம்பி போ உக்காரு
முப்படை தளபதி ஆள வந்தான் இறைக்கு வரை கண் கலங்கலாமா, கண்ணீர் வடிக்கலாமா?
உக்காருங்க உக்காருங்க.
இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும். முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் மணியப்போல்.
மன்னா கட்டளை இடுங்கள். எதிரிகள் தலைகளை பொந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விட்டுறேன். எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடைய மட்டும் கொடு.
வடையோடு அடையாத வடையால எத்தனை பேர்
வடை கொடுத்தாதான் குவாட்டர் அடிக்க முடியும். ஆனா நீ சொல்ற வடை வேற. போ
தளபதியாரே, அப்படி என்றால் இந்த முறையா வெற்றியோடு சீக்கிரமாக வந்து சேருங்க.
மன்னா, ஆகட்டும் அண்ணா, புறப்பட முப்படைகளை சந்திப்போம்.
வரம்பா, நீ பாப்பா வரம்பா வரம்பா. அண்ணா இவர் படையத்தின் எல்லைக்கு போறாரு. இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு?
நாய், நம் நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
ஆமா, நல்ல மனுஷன், பாவம் செத்துட்டான்.
அவன் இருக்கிற நம் நாடு கதிகலங்கவில்லை. அவன் இயற்கை விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்தபோது அவன் மகன் சின்னம் திரு குழந்தையார் கதிரவன் என்று ஒரு பிள்ளை இருந்தான்.
ஆமா சரி,
அவன் இப்போ திருமண வயதில் இருக்கிறான்.
ஓ கரெக்டு, வா போலாம்.
அவனிடத்தில் நாட்டை ஒப்படைத்து விட்டான். நம் நாட்டை கண்ண யுவமாக புறப்படுவாரா?
எட்டுன்னு வரலாம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதர் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம். நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், இதை
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா.
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்ட காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்ட காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரமேதும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்பனை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதிகேற்பார் போல கடமை கண்ணியும் கட்டுப்பாடு இவள் அனைத்து செலுத்திய தாய்த்திரு நாட்டிலே மணிபுரி நாட்டில் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தங்கையை பார்ப்பதற்காக. வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை. சத்தியம் இது லட்சியம், சத்தியம் இது லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் தலைமைகள் பேரை. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
10 திங்களாய் கருவிலிருந்தல் வென்றவர் மனமே, ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன், பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன்.
10 திங்களாய் கருவில் இருந்தேன், பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன். எத்தனையோ பார்த்திருப்பேன். போடா போ. சத்தியம் இது லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் தலைமகர் பெயரே சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரை என் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. வீரன் கையில் இருக்கின்ற வாளும் போருக்கு தயங்காது. ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதன வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவ கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகினில் கிடையாது, இந்த உலகினில் கிடையாது.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் தலைமகன் பெயரே சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.